ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மாடி தோட்டத்துக்கு வந்தாச்சு. நேற்று ஒரு வீடியோவில் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, செடிகளுக்கு எப்படி மாவு பூச்சிலாம் வரதை கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா மாடி தோட்டம்னு வச்சா கண்டிப்பாக மாவு பூச்சி வரத்தான் செய்யும். அது செம்பருத்தி செடிக்கெலாம் நல்லாவே பிடிக்கும். எனக்கு இப்போ எந்த செடியிலையும் மாவு பூச்சி கிடையாது. அதை நான் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறேன்னா, மொதல் இந்த மாவு பூச்சி வந்துச்சுன்னா அந்த கிளைகளை நான் அப்படியே கட் பண்ணி விட்டுருவேன். அதுக்கப்புறம் தண்ணிகளெல்லாம் நல்லா ஃபோர்ஸாக அடித்து விட்டுருவேன் செடி ஃபுல்லாக. ஏன்னா நம்ம தண்ணி அடிக்கும் போது கீழே தொட்டிக்கு மட்டும் வேருக்கு மட்டும் படுற மாதிரி நான் எப்பயுமே அடிக்க மாட்டேன். இலைகளுக்கும் படுற மாதிரி தான் தண்ணி பாய்ச்சி விடுவேன். ஏன்னா வெயில் காலத்தில் அதுக்கு நல்லா குளுமையாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஒரு பாட்டிலில் வேப்பெண்ணெய் கலந்து வச்சுருப்பேன். நான் ஸ்ப்ரே அந்த மாதிரி எதுவுமே வாங்கினது கிடையாது. இந்த மாதிரி பாட்டிலில் சின்ன ஓட்டை போட்டு அது மேலே அப்படியே சும்மா ஊற்றி தான் விட்டுருவேன். அது ஃபுல்லாக அந்த நான் தண்ணி ஊற்றுனால பாருங்கள், அந்த இலையெல்லாம் எண்ணெய் பசைனால உங்களுக்கு அந்த தண்ணி இது தெரியும் பாருங்களேன். எல்லா செடிக்கும் இந்த மாதிரி நான் ஊற்றி விட்டுக்கிட்டே இருப்பேன், வாரத்துக்கு ஒரு கிழமை அப்படிங்கிற மாதிரி. சப்போஸ் அதையும் மீறி உங்களுக்கு வந்து ஒரு மாவு பூச்சி இருந்தாலும், இலையில இருந்தாலும் சரி, தண்டில் இருந்தாலும் சரி, நான் என்ன பண்ணிடுவேன், அதை கட் பண்ணி விட்டுருவேன். இந்த மாதிரி தான் நான் எப்பயுமே அந்த செடி ஃபுல்லாக ஊற்றி விட்டுறது. ஆனால் இந்த பூச்செடிகளுக்கு தான் நான் யூஸ் பண்ணுவேன் எப்போவுமே. செம்பருத்தி, ரோஸ் இந்த மாதிரி உள்ள செடிகளுக்கு ஊற்றுவேன். காய்கறி செடிக்கெல்லாம் நான் ஊற்ற மாட்டேன். அந்த மாதிரி செடிகளுக்கு ஏன்னா எனக்கு கசப்பு தன்மை தானே அப்படின்னு. காய்கறி செடிகளுக்கெல்லாம் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி கலந்து அந்த தண்ணியில் கலந்து ஊற்றி விட்டுருவேன். அதனால் என் மாடி தோட்டத்துக்கு அந்த மாவு பூச்சிகள்லாம் இல்லாமல் தான் எல்லா செடிகளும் பாருங்கள் செழிப்பாக தான் இருக்கும். அந்த தண்ணி ஊற்றும் போது நீங்கள் சேர்த்து தொட்டிக்கும் ஊற்றாமல் இலைகள் ஃபுல்லாக நீங்கள் தண்ணி படுற மாதிரி பாய்ச்சி விட்ருங்க. அது கொஞ்சம் இலைகளுக்கு வந்து ஒரு மாதிரி குளுமையாக இருக்கும். அதனால் நீங்கள் என்னுடைய மாடி தோட்டத்தை ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பூச்சிகள் எதுவும் இல்லாமல் நீங்கள் பார்க்கலாம். முக்கியமாக அந்த மாவு பூச்சி இல்லாமல் பார்த்துக்கிருவேன். அதில் ஒரு பூச்சி வந்தாலும் அந்த இலையை அப்படியே கட் பண்ணி விட்டுருவேன். இந்த மிளகா செடியில் பாருங்களேன், நல்லா செழிப்பாக இருக்காங்க. ஆனால் மிளகா வராமல் இருந்தாங்க. ஆனால் இப்போ நிறையா மிளகா குட்டி குட்டி மிளகாலாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இலையும் மிளகாவும் க்ரீனாக இருக்கிறனால தெரியல உங்களுக்கு. ஆனால் நிறையா மிளகா குட்டி குட்டி மிளகா காய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. வளர்ந்தோன்னா நல்லா தெரியும், நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சி கிடக்கிறது. ஏன்னா இதுதான் வராமல் இருந்துருச்சு, மற்ற எல்லாமே தக்காளி வந்துருச்சு, கத்திரிக்காய் வந்துட்டாங்க. மிளகா மட்டும் பூ வந்துச்சு, ஆனால் காஞ்சி விழுந்துக்கிட்டே இருந்தாங்க. இப்போ என்னன்னு தெரில, எல்லாம் நிறையா மிளகா வச்சுட்டாங்க. செம்பருத்தியில் நல்லா பூவெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன்னா செம்பருத்தி வெயிலுக்கு நல்லாவே பூக்கும் உங்களுக்கு. அதை நான் கட் பண்ணி அடுத்தடுத்தாப்புல கட் பண்ணி வர்றதுனால நிறையா பூ வர்றாங்க. இந்த கத்திரிக்காய் செடியிலையும் பாருங்களேன், வரத்தான் செய்வாங்க. ஒரு செடின்னு வச்சா ஒரு புழு பூச்சிகள் அந்த மாதிரி வரதான் செய்வாங்க. ஆனால் எந்த விதத்துலேயும் செயற்கை உரம் வந்து நான் யூஸ் பண்ணுறதே கிடையாது. இயற்கையாக உள்ளது ஏதாவது கலந்து நான் முக்கியமாக அந்த வேப்பெண்ணெய். ஆனால் இந்த காய்கறிக்கு நான் வேப்பெண்ணெய் ஊற்ற மாட்டேன். கொஞ்சோண்டு மஞ்சள் கலந்து அந்த மாதிரி தண்ணி ஊற்றுவேன். இங்கே ஒருத்தர் படுத்திருக்காரு. பூசணிக்காய் பாருங்கள், கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க. ஆனால் பூசணிக்காய் வந்து கீழே தான் படர்ந்து அப்படி கீழே விடணும். அப்படி விட்டால் எனக்கு வந்து மாடி தோட்டத்தை வந்து நான் என்னால் க்ளீன் பண்ண முடியாது. கீழே பரவி கிடந்துச்சுன்னா அது சரியாக வராது. எப்போயுமே நான் வாரத்துக்கு ஒரு நாள் வந்து கொஞ்சம் தொட்டியெல்லாம் நகட்டி கூட்டி தள்ளிடுவேன். இலைகள்லாம் வந்துச்சுன்னா அந்த தொட்டிக்கு மேலே போட்டு விட்டுருவேன். அதனால் கொஞ்சம் மேலே விட்டுருக்கேன். இந்த பாருங்களேன், ரெண்டு பூசணியோட இதையும் நான் அப்படி விட்டுருக்கேன். இந்த காய்க்கு மட்டும் ஒரு சப்போர்ட் வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு கீழே வச்சு விட்டால் அது மேலே அது காய்க்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வளரட்டும். வெயிட் வந்தோன்னா ஏதாவது சப்போர்ட்டாக தூக்கி வைக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். சின்ன ஒரு டப்பாவோட வச்சா சரியாக வரும். இந்த ரோஸ் செடி உங்களுக்கு அடிக்கடி நான் காமிச்சிக்கிட்டே இருக்கிறதான். நல்லா வந்துட்டாங்க. இதில் வந்து ஒரு சின்ன மொட்டு வந்திருக்காங்க. தளிர் வந்து சின்ன மொட்டு வந்திருக்காங்க இப்போ தான். அது ஒரு சந்தோஷமாக இருக்குது பார்க்கும் போது. ஏன்னா தளிர் வரும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, கட் பண்ணி விட்டுட்டோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில். அடுத்தப்போ தளிர் வந்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தண்ணியெல்லாம் இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தண்ணி எல்லாத்தையும் அடித்து விட்டுருக்கேன் எல்லா செடிகளுக்கும். ஏன்னா வெயில் காலத்தில் வந்து கொஞ்சம் இடம் குளுமையாக இருந்துச்சுன்னா செடிகள் அந்த இடத்துல நல்லா கொஞ்சம் நல்லா இருப்பாங்கங்கிறக்காண்டி தான் தண்ணி காலையில் கொஞ்சம் அதிகமாகவே நான் ஊற்றிடுவேன். நான் சாயந்தரம் வர்றதுக்குள்ளே அது கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறக்கு. அடிக்கிற வெயிலுக்கு வந்து மொட்டை மாடியில் அதனால் ரொம்ப காஞ்சி போன மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறக்காண்டி தண்ணியெலாம் கொஞ்சம் நல்லாவே விடுவேன். மிளகாலாம் இருக்காங்க பார்க்க. எனக்கு கேமராவில் தெரியுது, ஆனால் எடுக்கிறது தெரியுதா என்னங்கிறது தெரியல. அப்புறம் என்னுடைய பறவை கூட்டங்கள் வந்துட்டாங்க எல்லாருமே. மாடி தோட்டத்துக்கு அவங்க தான் ரொம்ப அழகே. அது நம்ம மாடியில் நிற்கும் போது நம்மளை சுற்றி எவ்வளோ பறவைகள் பறக்கும் போது ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ பறவைகள் பறக்கிறாங்க பாருங்கள். ஆள் நிற்கிறக்காண்டி இங்கே ஒருத்தர் படுத்திருக்காரு, அதனால் கொஞ்சம் இறங்காமல் இருக்காங்களா என்னமோ தெரியலை. இந்த படுத்திருக்காங்க பாருங்கள் பார்த்துக்கிட்டு. பார்வை ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. டே என்னை ஏதாவது மதிங்கடா, நானும் இங்கே எனக்குள்ளே இருக்கேன், பயம் இல்லாமல் வர்றியடா அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காரு.
அது மாடிக்கு நான் வந்ததுன்னா அவரும் கூட வந்துடுவார். அவருக்கு அதில் ஒரு சந்தோஷம். என்ன ஒன்றும் செய்ய போகிறதில்ல, வந்து உட்காந்துருப்பார். இப்படி உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பார். நான் வீடியோ எடுக்கிறது பேசுகிறத அவர் பாட்டு பார்த்துக்கிட்டு இருப்பார். இவங்க எல்லாருமே வர்றனால கொஞ்சம் மாடி க்ளீனாக இருந்தால் தான் நல்லாயிருக்குங்கிற மாதிரி க்ளீன் பண்ணுவேன். வேறு ஒன்றும் இது கிடையாது. ஏன்னா அதிக நேரம் நம்ம இருக்கிறது வந்து மாடிக்கு வர்றது தான். காலையிலையும் சாயந்தரம் எப்படி இங்கே வந்து இருந்துருவேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் நிற்கிறனால இறங்காமல் இருப்பாங்க. சரி, ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.